சிறப்பு.
அருமையான மாடு, அருமையான மாடு, அருமையான மாடு. சுத்து ஒரு ஆள் புடி, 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 ஒரு ஆள் புடி.
இன்னும் புடி. எப்பா இந்த மாட்டை பிடிச்சா சைக்கிள், இந்த மாட்டை பிடிச்சா சைக்கிள் ஒரு அண்டா, மாட்டை பிடிச்சா சைக்கிள் ஒரு அண்டா. முடிஞ்ச புடி. நெஞ்சில வாங்கி ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடியா, ஒரு ஆள் புடி. சைக்கிள் ஒரு அண்டா, சைக்கிள் ஒரு அண்டா. இந்த மாட்டை பிடிச்சா சைக்கிள் ஒரு அண்டா. சிறப்பு பரிசு நவீன குட்டப்படியா பரிசு மலைப்பா, பரிசு மலை. ஒரு ஆள் புடி. எப்பா வெளியே போங்க, மாட்டுக்காரங்க வெளில போங்கப்பா, மாட்டுக்காரங்க வெளில போங்க, புடியல்காரங்க விடுங்க. ஒரு ஆள் புடி. அழகு சிறப்பு அழகு. ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. சூப்பர். மாடு வென்றது, மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது.
அடுத்த மாடு சட்டமன்ற உறுப்பினர் பழனி மாடு. அடுத்த மாடு தொழுவத்தில் அடுத்த மாடு சட்டமன்ற உறுப்பினர் பழனி மாடு.
நமது ஸ்ரீரங்கம் சட்டமன்ற உறுப்பினர்.
எப்பா இந்த மாட்டுக்கு ஒரு மிக்சி, இந்த மாட்டை ஒரு மிக்சி, மாட்டை பிடிச்சா ஒரு மிக்சி, ஒரு மிக்சி ஒரு குக்கரு, ஒரு மிக்சி ஒரு குக்கரு. இந்த மாட்டை அண்ணன் பழனி எம்எல்ஏ மாடு. இந்த மாட்டை பிடிச்சா மிக்சி குக்கரு. அருமையான மாடு, அருமையான மாடு, அருமையான மாடு. சுத்து ஒரு ஆள் புடி, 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 ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. பழனி மாடு, மாடு வெற்றி பெற்றது. மாடு வெட்ட குக்கரை இலவச கொடுப்பா. பெரிய சாமாடு அடுத்த தொழுவத்தில் உள்ள இருக்க மாடு எம்பி பெரிய சாமாடு கேசவ அரிசி மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. எம்எல்ஏ மாடு 3 மாடுமே வெற்றி பெற்றப்பா. இப்ப அடுத்த மாடு எம்எல்ஏ மாடு பெரியசாமி மாடு. அடுத்த மாடு எம்எல்ஏ பெரியசாமி மாடு. எம்எல்ஏ தம்பி பெரியசாமி மாடு. குரமசம்பட்டி பெரிய சீலிங் ஃபேனு. இந்த மாட்டை பிடிச்சா சீலிங் ஃபேனு, சீலிங் ஃபேனு ஒரு அண்டா. அந்த மாட்டை பிடிச்சா சீலிங் ஃபேனு ஒரு அண்டா. சரி எங்க எப்பா எப்பா வீரர்லாம் ஒண்ணும் பண்ணக்கூடாது. ஏன்னா மாடு உங்க மாடு நல்ல மாடு, வெற்றி போடுங்க, தள்ளிக்கங்க. மாட்டுக்காரங்க தயவுசெய்து கொஞ்சம் தள்ளி போங்க. ஏன்னா மாட்டுக்கார நல்ல மாடு தானே வச்சிருக்கீங்க. ஏன்னா போன மாடு, மாடு அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. ஏன்னா மாட்டுக்காரங்க.